துலாம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, சாதகமான பயன்களை பெறுவதற்கு நீங்க என்ன செய்யணும், பாதகமான விளைவுகளில் இருந்து நீங்க விடுபட என்ன செய்யணும்.
வீடியோ எடுக்கிறேன் யா, வீடியோ.
அது மட்டும் இல்லாம இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே என்ன மாதிரியான முறையான வழிபாடுகளை நீங்க செய்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வளம் நிறைந்த நாட்களை நீங்க காண முடியும். இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க துலாம் ராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் இந்த பதிவு அமைஞ்சிருக்கும். இந்த பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி அப்படிங்கிற ஒண்ணு சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டது. சுக்கிரனை அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய நீங்க அன்பு அப்படின்னு வந்துட்டா கால்ல விழுந்துருவீங்க. தீராத பிரச்சனையுமே நொடியில தீர்த்து வைக்கக்கூடிய நபர்களா இந்த துலாம் ராசி அன்பர்கள் நீங்க தாங்க இருப்பீங்க. அது மட்டுமா, நீதி நேர்மையோட உங்களோட வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க தான் உங்களுக்கு. உங்களோட அற்புதமான குணநலங்கள் என்ன, இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகிற சாதகமான வாய்ப்புகளை பெற என்ன செய்யணும், எந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த பதிவுல பார்க்கலாம். துலாம் ராசி அப்படிங்கிறது ஒரு காற்று ராசி. அதாவது காற்று போலதாங்க எல்லோரிடத்திலயுமே தன்மையா பழகக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. அடுத்தவங்க துன்பப்படுறதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அதை தாங்கிக் கொள்ளவே மாட்டீங்க. ஏழை பணக்காரன் அப்படிங்கிற ஒரு வித்தியாசம் உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. துளியுமே ஈகோ இல்லாத நபர்கள் யாரு அப்படின்னு கேட்டா கண்ணை மூடிட்டு சொல்லலாம் துலாம் ராசி அன்பர்களை. அதே போல அகம்பாவம் ஆணவம் உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. இந்த துலாம் ராசி அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டியான குணம் என்ன அப்படின்னு பார்த்தா பேச்சு திறமை தாங்க. எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, அது எல்லாமே ரொம்பவும் அசால்ட்டா தீர்த்து வைக்கக்கூடிய நபர்களா இந்த துலாம் ராசியை சேர்ந்த நீங்க இருப்பீங்க. யாராச்சும் ஒரு ரெண்டு பேருக்கு சமரசம் நீங்க தான் செய்யணும்னு வச்சுக்கோங்களேன். துலாம் ராசிக்காரங்க எப்படி அந்த பிரச்சனையை முடிப்பாங்கன்னு பார்த்தா சண்டை போட்டு வந்தவங்களை கூட ஒண்ணு சேர்த்தி வச்சிருவீங்க. போகும்போது அவங்க சமாதானமா சண்டை நடந்ததே ஒரு விஷயமா எடுத்துக்காம அந்த அளவுக்கு சமாதானப்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. எப்பொழுதுமே இவங்களை சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு கூட சொல்லலாம். துலாம் ராசிக்காரங்க எல்லா விஷயத்தையுமே பாசிட்டிவா தான் பேசுவாங்க. நெகட்டிவா பேசுறவங்களை பார்த்தாலே இவங்களுக்கு பிடிக்காது. அதே போல மத்தவங்களை திட்டிக்கிட்டே அதாவது இந்த ஆபாசமான பேச்சு துர்வார்த்தை கொட்டுறவங்க எல்லாம் பார்த்தாவே இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்க கிட்ட இருந்து விலகி வந்துடுவாங்க. எல்லோராலையுமே கவர்ந்திழுக்கக்கூடிய தோற்றம் உங்களுக்கு இருக்கும். அழகான தோற்றத்தை போலவே பேச்சிலும் மென்மை இருக்கும். அதனாலதான் எதிர்பாலின ஈர்ப்பு இவங்களுக்கு இயல்பாகவே அமையும். இனிமையான பேச்சுக்கு சொந்தக்காரங்க அப்படிங்கிறதுனால சற்று குரலை உயர்த்தி பேசினாலுமே உங்களுக்கு பிடிக்காது. அமைதியா இருக்கிறது தான் பெரும்பாலும் பிடிக்கும். அதே போல ரொம்பவுமே நேர்மையான நபர்களா நீங்க இருப்பீங்க. விமர்சனத்தை ஏத்துக்கிட்டாலுமே அதற்காக பெருசா கவலைப்பட மாட்டீங்க. தன்னை மத்தவங்க என்ன நினைச்சாலும் சரி, நான் செய்யறது சரிதான் அப்படிங்கிறதுல உறுதுணையா இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள். சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய இந்த ராசியில சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரமே இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் தனித்தனியாக எப்படி இந்த மாதத்தின் பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீர பரிகாரமா நீங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய மூன்று ராசிக்காரங்களுமே ஞாயிற்றுக்கிழமையில சூரியனுக்கு செம்பருத்தி மலரால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீரும். சூரிய பகவானின் பரிபூர்ண அருளுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில வருகிற எல்லா பிரச்சனைகளுமே தீர இந்த ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவான் வழிபாடு துலாம் ராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற முன்னேற்றங்களை கொடுக்கும். உங்களுக்கு சூரிய பகவான் பிடிக்கும் என்றாலும் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறைக்காம பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்கவும், இந்த காலநிலையில் வரக்கூடிய தாமதங்கள் அனைத்தும் நீங்கி செல்வ நிலை மேலோங்கி வளரவும் வாழ்த்துக்களையும் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். துலாம் ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது பொருளாதார வளம் சிறப்பா அமைய போகிறது. உடல் நலம் சிறந்த முன்னேற்றத்தை காணப்படும். சிலருக்கெல்லாம் ஏற்பட்டிருந்த அவப்பெயர் மறைஞ்சு இப்ப செல்வாக்கு அதிகரிக்கும். பகைவர்களால் இருந்து வந்த இடையூறுகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். குடும்பத்திலேயுமே ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். திடீர் பணவரவுக்குமே வாய்ப்பு இருக்கும். பழுதான பழைய வாகனத்தை மாத்திட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். அரசாங்க காரியங்கள்ல பொறுமை கடைபிடிக்கணும். சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அமையும். ஆனாலும் நீங்க உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கூடுமான வரைக்கும் வீண் அலைச்சலை தவிர்க்க பாருங்க. உங்களை தவறா புரிஞ்சுக்கிட்ட உறவினர்கள் அவங்களோட தவறை உணர்ந்து வழியே வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு பேச போறாங்க. நண்பர்கள் உங்களோட முயற்சிகளுக்கு மிகவும் பக்கபலமா இருப்பாங்க. எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். தந்தையுடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால நீங்க அவர்கிட்ட பேசும் பொழுது கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. மாத முற்பகுதியில சகோதரர்களால் எதிர்பார்த்த காரிய அனுகூலங்கள் உங்களுக்கு உண்டாகும். பிற்பகுதியில அவங்களுக்காக நீங்க செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையும் வரலாம். தொழில் அதிபர்கள், வியாபாரிகள் மாத பிற்பகுதியில சிறப்பான பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும். எதிர்பாராதபடி லாபம் அதிகரிக்கலாம். அதனால் மகிழ்ச்சி உண்டாகும். சக வியாபாரிகளால் ஏற்பட்டிருந்த போட்டிகள் குறையும். பெண்கள் குடும்பத்தாரிடம் நன்மதிப்பு பெறக்கூடிய அமைப்பு உண்டாகும்.
அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களால் அனுகூலம் ஏற்படும். சுய தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். இதுவரைக்கும் இருந்ததை விடவே இப்போ லாபம் அப்படிங்கிறது அதிகரிச்சு காணப்படும். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வேகமா செயல்பட்டு நினைத்த விஷயத்தை எல்லாமே சாதிக்கக்கூடியவங்க தான் துலாம் ராசி அன்பர்கள். உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது நிதானமா செயல்பட வேண்டிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஜீவன ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத தடைகள் அவ்வப்போது வரலாம். கவனமா இருங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள் இழுபறியா இருக்கலாம். தொழில் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற அச்சமே ஒரு சிலருக்கு வரலாம். இருந்தாலுமே எல்லாத்தையுமே சமாளிக்க கூட நிலை உங்களுக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவான் உருவாக்குவார். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே ரொம்பவுமே தன்னம்பிக்கையா செயல்பட்டு நீங்க அந்த பிரச்சனைகளை முறியடிக்கக்கூடிய வாய்ப்பு ராகு உண்டாக்கி கொடுக்க போறார். முன்னேற்ற பாதையில் உங்களை அழைத்து செல்வார். எதிரிகளை நண்பராக்குவார். குரு பார்வை குடும்ப ஸ்தானத்தில் உண்டாகும் பொழுது குடும்பத்திலேயுமே ஒரு நிம்மதியான சூழ்நிலை வரும். எதிர்பார்த்த பண வரவு சீரா இருக்கும். விரிய செலவு ஏற்படலாம், அது அவசியமானதா இருக்கும். எதிர்பார்ப்புமே பூர்த்தியாகும். மாதத்தின் முற்பகுதியில சிலர் புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. மாணவர்கள் நிலையில் முன்னேற்றம் வரும். பிள்ளைகள் கல்வி, வேலை, திருமண செலவு வரலாம். கணவன் மனைவிக்குள் உண்டான சங்கடங்கள் விலகும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுங்க. குடும்ப நலனில் அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகள் கவனமா செயல்படுறது நல்லது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தனக்கென தனிப்பாதை அமைத்து முன்னேறக்கூடிய உங்களுக்கு கவனமா செயல்பட வேண்டிய மாதம் தாங்க இது. நிலைமைகளை சமாளிக்கும் அளவிற்கு துணிச்சலோட நீங்க செயல்பட போறீங்க. இழுபறியா இருந்து வந்த வேலை கூடிய விரைவில் முடிவடையும். வழக்கில் வெற்றி உண்டாகும். ஆனாலும் எல்லா விஷயத்திலுமே நீங்க கவனமா தான் இருக்கணும். அதன் பிறகு ராகு உங்களுக்கு யோக பலன் கொடுக்கக்கூடிய வகையில் அமையும் பொழுது சிறப்பான பலன்கள் உண்டாகும். அதே நாள்ல விரய ஸ்தானத்தில் சஞ்சரித்து வீண் செலவுகளும் அலைச்சலும் உடல் பாதிப்பு மற்றும் மன சோர்வு வழங்கக்கூடிய கேது லாபஸ்தானத்திற்கு செல்லும் பொழுது செலவுகள் கட்டுப்படும், செல்வாக்கு உயரும், வரவுகள் அதிகரிக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் தீரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் வரும். வியாபாரிகள் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு முன்னேற்றத்தையுமே காண முடியும். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு அர்த்தம் தெரிந்து வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் எச்சரிக்கையா செயல்பட வேண்டிய மாதம். குரு பகவான் உங்களுக்கு எட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது செயல்களில் குழப்பம் வரலாம். அவருடைய பார்வை 12, 2, 4 இடங்களுக்கு உண்டாகும் பொழுது பெரிய செலவும் வரலாம். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியும். எதிர்பார்த்த பணம் வரும். மனம் விரும்புவதை நீங்க செய்ய போறீங்க. இந்த நேரத்தில் சூரியன் ஏழில் சஞ்சாரம் செஞ்சு உங்களோட ராசியை பார்க்கறதுனால உடல் நிலையில் வரக்கூடிய சங்கடங்கள் கொஞ்சம் மறைவதற்கு லேட் ஆகும். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் வரலாம். நீங்க எல்லா விஷயத்திலுமே கவனமா தான் செயல்படணும். நீங்க நினைச்ச இடத்தை வாங்குவீங்க, ஆனாலும் அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத தீர விசாரிச்சுக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல முன்னேற்றம் வரும். வியாபாரிகள் செயலில் ஈடுபடும் பொழுது முன்விளைவை பத்தி யோசிப்பது அவசியம். அரசு பணியாளர்கள் அதிகார வரம்பை மீறுவதை தவிர்த்திடுங்க. எதிர்பாராத இட பணி மாற்றம் வரக்கூடும். அதனால எச்சரிக்கையா இருப்பது மிகவும் அவசியமான ஒன்றா துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்க்கப்படுது. இந்த மாதத்துல பெரும்பாலும் ஏற்ற இறக்கம் நிறைந்த ஒரு நாளாதாங்க துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கு. ஆனா இதுவரைக்கும் இருந்ததை விடவே தொழில் முன்னேற்றம் சிறப்பான வகையில் அமைஞ்சிருக்கு. அதனால தொழிலை எப்படி விரிவுபடுத்தலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு முழுமையா யோசிச்சு சிந்தித்து செயலாற்றுவது மிகவும் சிறப்பான பயனை உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். என்ன துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு அப்படியே கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சீங்கன்னா நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறதுமே தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.